தானே நன்னம் தானே நன்னானா தன்னம் தானே நன்னானா தன்னம் தானே நானே நன்னே நானே நன்னானா.
ஹே செய்யார் நன்னே நானே நன்னே நானே நான் அண்ணாம் தன்னே நானே நான் அண்ணாம் தன்னம் தான அண்ணே நானே நன்னே நானே நான் அண்ணாம்.
செய்த கவனறிந்து ஆலஞ்சொல்லும் காணம் மயிலே அழகானம் மயிலே இங்கே காவலுக்கு வந்த விதம் ஏது குயிலே.
ஹே செய்யார் நன்னே நானே நன்னே நானே நான் அண்ணாம் தன்னே நானே நான் அண்ணாம் தன்னம் தான அண்ணே நானே நன்னே நானே நான் அண்ணாம்.
ஏய் செய்தார் எந்த ஒரு எந்த தேசங்கானம் மயிலே அழகானம் மயிலே நீயும் எங்கிருந்து எங்கு வந்தாய் கூறுமையிலே.
ஹே செய்யார் நன்னே நானே நன்னே நானே நான் அண்ணாம் தன்னே நானே நான் அண்ணாம் தன்னம் தான அண்ணே நானே நன்னே நானே நான் அண்ணாம்.
அடே செய்தார் குற்றால மலை நாங்கள் மாலு மலையா அடவாலு மலையா அங்கே குறவ நம்பி ராஜன் எங்கள் தந்தையாருமே.
ஹே செய்யார் நன்னே நானே நன்னே நானே நான் அண்ணாம் தன்னே நானே நான் அண்ணாம் தன்னம் தான அண்ணே நானே நன்னே நானே நான் அண்ணாம்.
அடே செய்யார் தாயா நங்கை மோகினியாம் எந்தன் தாயா மட எந்தன் தாயா இங்கு திரைப்பரமில் காவல் செய்யோ வந்தேனடா.
ஹே செய்யார் நன்னே நானே நன்னே நானே நான் அண்ணாம் தன்னே நானே நான் அண்ணாம் தன்னம் தான அண்ணே நானே நன்னே நானே நான் அண்ணாம்.
அடே செய்தார் தெற்கு மலை மீதில் வாழும் தெய்வவல்லியே அடி தெய்வவல்லியே இங்கே கவனேறிய வந்த செய்தி சொல்லும் வள்ளியே.
ஹே செய்யார் நன்னே நானே நன்னே நானே நான் அண்ணாம் தன்னே நானே நான் அண்ணாம் தன்னம் தான அண்ணே நானே நன்னே நானே நான் அண்ணாம்.
அடே செய்தார் வாய் திறந்து மொழி சொன்னா முத்து வீழுமோ அட முத்து வீழுமோ வேறு கைகள் ரெண்டும் தானாதிருமோ.
ஹே செய்யார் நன்னே நானே நன்னே நானே நான் அண்ணாம் தன்னே நானே நான் அண்ணாம் தன்னம் தான அண்ணே நானே நன்னே நானே நான் அண்ணாம்.
அடே செய்தார் கானகத்தில் கண்டேன் அடி உன்னை நானாமடி வள்ளி மானே எங்க வாயிலிருந்து மொழி சொன்னால் போதுமானே.
ஹே செய்யார் நன்னே நானே நன்னே நானே நான் அண்ணாம் தன்னே நானே நான் அண்ணாம் தன்னம் தான அண்ணே நானே நன்னே நானே நான் அண்ணாம்.
அடே செய்த தாய்கிழக்கும் தென்னங்கோரா மாதேவும் தன்னை அடே மாதேவும் தன்னை இந்த கானகத்தில் கண்டு நானும் கண்டேன் சென்றேனே.
ஹே செய்யார் நன்னே நானே நன்னே நானே நான் அண்ணாம் தன்னே நானே நான் அண்ணாம் தன்னம் தான அண்ணே நானே நன்னே நானே நான் அண்ணாம்.
அடே செய்த பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் வள்ளி மானே அடி உன்னைத்தானே இங்கே வாய் திறந்து வழி சொன்னால் போதுமானே.
ஹே ஹே
செய்யர் தனன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா.
அடே.
தன்னம் தானா அன்னே நானே நன்னே நானே நானண்ணா.
செய்த எங்கிருந்து எங்கு வந்தீர் வேடுவண்ணாரே வன வேடுவண்ணாரே, நீங்க வந்த வழி செல்ல வேணும் வேடுவண்ணாரே.
ஹே. செய்யர் தனன்னன் நன்னானே நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானண்ணா தன்னம் தானா அன்னே நானே நன்னே நானே நானண்ணா.
அடே. செய்தார் வம்பே வெம்பு பேச வேண்டாம் வேடுவண்ணாரே வன வேடுவண்ணாரே, நீங்க வந்த வழி செல்ல வேணும் வேடுவண்ணாரே.
அப்படியே. செய்யார் தனன்னன் நன்னானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னம் தானா அன்னே நானே நன்னே நானே நானண்ணா.
அடே. செய்தார் வம்பு கம்பு பேசவில்லை வேடுவண்ணாரே வன வேடுவண்ணாரே, நீங்க வந்த வழி செல்ல வேணும் வேடுவண்ணாரே.
அப்படியே. செய்யார் தனன்னன் நன்னானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னம் தானா அன்னே நானே நன்னே நானே நானண்ணா.
அடே. செய்தார் வம்பு கம்பு பேசவில்லை காணம்மையிலே அழகானம்மையிலே, எங்கே கட்டியோரே மொத்தம் தாடி காணம்மையிலே.
ஹே.
செய்யார் தனன்னன் நன்னானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னம் தானா அன்னே நானே நன்னே நானே நானண்ணா.
அடே. தாம் தெய்ய.
தத்தித்தோம் தகதியதோம் தாதா தைய தையத்தோம் தை.